அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 24/7/2025 வியாழக்கிழமை. ஒரு வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான 3 அமாவாசைகளுள் நாளைய தினம் வரக்கூடியது மிக மிக முக்கியமான ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்சிணாயன காலத்தோட முதல் அமாவாசை இந்த ஆடி அமாவாசை. இந்த தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது தேவர்களோட மாலை பொழுது. மற்ற அமாவாசைகளில் நம்ம ஒரு தீபம் ஏத்தனா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பலன்களை தரக்கூடியது நாளைய தினம். அதனால தான் நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் போடுறோம். எல்லாத்தையுமே எல்லாராலையும் செய்ய முடியாது, அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ, எது உங்களால செய்ய முடியுதோ, என்ன பொருள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கனாலே போதும். இத்தனை போடுறோம், இத்தனை போடுறாங்க, அதனால இது எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் செஞ்சா நீங்க மற்ற வேலை எதுவுமே செய்ய முடியாது, அது யாராலையும் சாத்தியமும் கிடையாது. அதனால உங்களுக்கு என்ன செய்யறீங்களோ அதை நீங்க முழு மனதோட திருப்தியோட நீங்க செய்யுங்க. முன்னோர்களோட அருள் வேணும். மாலை நேரத்துல உங்களால முடிந்த ஏதாவது பூஜைகள் அல்லது சிறப்பான தீபங்கள் ஏத்த முடிஞ்சதுன்னா அது மட்டும் போதும், சரிங்களா? ஆனா எல்லாரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயம். நிலைவாசலுக்கு வெளியில நாளைக்கு காலையில நீங்க தூங்கி எழுந்ததும் குளிச்சுட்டும் வைக்கலாம், அல்லது நீங்க சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கை கால் முகம் எல்லாம் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு உங்க தலையெல்லாம் சரி பண்ணிட்டு இதை மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தட்டுல நான் இனிப்பும் நான் வச்சிருக்கிறேன். நீங்க சர்க்கரை வைக்கலாம், அல்லது வெள்ளை பொடி வைக்கலாம், நாட்டு சர்க்கரை வைக்கலாம், அல்லது ஸ்வீட் ஏதாவது உங்ககிட்ட இருக்குது, லட்டு ஜாங்கிரி அதை மாதிரி இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்க வைக்கலாம். இது யாருக்காக வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் இந்த நாள்ல அவங்களுடைய பித்ரு உலகத்திலிருந்து இறங்கி நம்மை பார்ப்பதற்காக வருவாங்க. இந்த காலகட்டத்துல இன்னைக்குதான் அமாவாசை, இன்னைக்கு நம்ம இந்த பூஜை செய்யணும் அப்படிங்கிறதே நிறைய பேரு அந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஓ அப்படியா, ஆடி அமாவாசையா, அது ரொம்ப முக்கியமானதா, நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால கூடுமான வரை இந்த ஒரு பதிவை காணொலிய எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல நிறைய பேரு வேலை பளு காரணமாக நதிக்கரை, ஆத்தங்கரை அதுக்கெல்லாம் போக முடியல. நம்ம இருக்கக்கூடிய இடத்துல அதை மாதிரியான அமைப்புகளும் இல்லை. நம்மளால வீட்டுல பெரிய படையெல்லாம் போட்டு இறந்தவர்களுக்கு நம்மளுடைய மரியாதையை வெளிப்படையாக செலுத்த முடியல. மனசுக்குள்ளார இருந்தா கூட வேலை அவ்வளோ வேலையா இருக்குது. ஒரு சின்ன சமையல் செஞ்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம கிளம்பி போறதே இந்த நகர்ப்புறங்கள்ல பெரிய விஷயமா இருக்குது. அதனால எனக்கு செய்யணும்னு ஆசை தான், பட் இருந்தாலும் என்னால முடியல, உடம்பும் முடியல, எனக்கு நேரமும் இல்லை அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த விஷயத்துக்காக நீங்க காலையில எழுந்திருச்சதும் நாங்க முன்னோர்களாகிய உங்களை மறக்க மாட்டோம்.
உங்களுடைய வழிகாட்டுதல் எப்பொழுதும் எங்களுக்கு வேணும். அதனால நீங்க எங்களை வந்து கைவிட்டுடாதீங்க. நாங்க ஏதாவது தெரியாம தவறு செஞ்சிருந்தா அதையும் நீங்க மன்னிச்சிடுங்க. எங்களை நீங்க எப்பொழுதும் வழி நடத்தணும். எங்களை குடும்பத்தை அடுத்த எங்களுடைய தலைமுறையையும் நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க காலையிலேயே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இதை நீங்க வெளியில வச்சிடுங்க. இந்த தீபமானது அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் எரிஞ்சால் போதும். காலையிலயும் ஏத்தலாம், மாலை நேரத்திலையும் ஏத்தலாம். மற்ற 2 பொருட்கள் முழுவதும் நாளை காலையில வச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில வரைக்கும் இது அப்படியே தான் இருக்கணும். சரிங்களா? தீபம் வந்து நீங்க 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே குளிர் வச்சிடலாம். திரும்ப மாலை நேரத்துல ஏத்தி வைக்கலாம். இதை மட்டும் நீங்க செய்யுங்க. இந்த தண்ணீரை வெள்ளிக்கிழமை காலையில செடி கொடிகளுக்கு ஊத்திடுங்க. இதை வந்து நீங்க எறும்புகளுக்கு உணவாக போட்டுடுங்க. ஸோ இதை நீங்க வந்து அவசியம் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்குறாங்க, எனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, எனக்கு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, நான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து செய்யுங்க. அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய தாத்தா பாட்டிலாம் இறந்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறையெல்லாம் பார்க்க அவங்க எந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்க வந்து சூட்சம ரூபத்துல வந்து பார்ப்பாங்க. அவங்க ஒரு காக்காவா வருவாங்க, எறும்பா வருவாங்க, யார் மூலமாகவாது வந்து அவங்க பார்ப்பாங்க நம்மளுக்கு ஏதாவது செய்யறாங்களா அப்படின்னுட்டு. அவ்வளோ தாகத்தோடையும் அவ்வளோ பசியோடையும் அவங்க வருவாங்களாம். அது இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா சொல்லப்பட்டிருக்கிறது கருட புராணத்துல அவ்வளோ பசியோடையும் தாகத்தோடையும் அவங்க வரும்போது அவங்களுக்காக இத மாதிரி வெளியில அவங்க வந்து பார்க்கும்பொழுது இப்படிலாம் இருந்துச்சுன்னா அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். ச்சே, நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க நிலைவாசல்லே அவங்க வந்து திருப்தி அடைஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு பிடிச்ச படையெல்லாம் செய்யறீங்களா அதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஸோ இதை மட்டும் வைங்க. முடிஞ்சவங்க சமைக்கிறதுல நீங்க வேலைக்கு போனா கூட சரி, என்ன சமைக்கிறீங்களோ அதுல ஒரு வாய் எடுத்து நீங்க காகத்திற்கு வைங்க. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, காகமே வரது கிடையாது. டெல்லி, இந்த மும்பை, பூனே போன்ற பகுதிகளிலும் நாங்க காகத்தையே பார்க்க முடியலன்னு நிறைய சகோதரிகள் சொல்றாங்க. ஸோ இதை நீங்க செஞ்சாலே போதுமானது. காகம் வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சில பேர் காகம் இருக்கிற இடத்துல சாப்பாடு வச்சா கூட அந்த நாள் பார்த்து வரவே வந்து சாப்பிடவே மாட்டேங்குதுங்க, அந்த காக்கா வேணும்னே நான் அமாவாசை அன்னைக்கு நான் வைக்கிறத சாப்பிட மாட்டேங்குதுன்னு சில சகோதரிகள் சொல்றாங்க. ஸோ அது எனக்கு ஏதாவது தோஷம் இருக்குமா, சாபம் இருக்குமா அப்படின்னும் சில பேர் கவலைப்படுறாங்க. நம்ம மானசீகமாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது நிச்சயமாக அவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து நம்ம எப்பொழுதுமே யூஸ்வலா பண்றது. இதை நாளைக்கு எல்லாருமே பண்ணிடுங்க. வலது பக்கம் வைக்கணுமா இடது பக்கம் வைக்கணுமா அந்த மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு குழப்பம் வேணாம். ஏதாவது ஒரு பக்கம் வைங்க. இப்ப வெளியில யாரோ வந்து நிக்கிறாங்க, அவங்க கண் பார்வையில இது படுற மாதிரி வையுங்க. அதனால எந்த திசையில வைக்கணும்லாம் பார்க்காதீங்க. உங்களுடைய நிலைவாசல் அந்த உட்டன் ஃப்ரேம் இருக்குதுல்ல, அது எந்த சைடு இருக்குதோ அதற்கு வெளியில நீங்க வையுங்க.
அது மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இப்போ வந்து மாதவிடாய் எனக்கு, நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கூட குளிச்சுட்டு இதை செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. நம்ம எப்படி இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் தான். அதனால் அது வந்து ஒரு தடை கிடையாது. பூஜை ரூமுக்கெலாம் நம்ம போக போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் இதை செய்யலாம் தாராளமாக. இப்போ இதோட சேர்த்து நாம் செய்ய வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வியாழக்கிழமை குபேர நாள் அப்படிங்கிறதால நாளைக்கு நம்ம இந்த நிலைவாசல்ல ஜஸ்ட்டு நம்ம இந்த ஒரு இலை, என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. தன ஆகர்ஷணத்தை பெருக்கக்கூடிய எந்த இலையாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று செம்பருத்தி எடுத்துக்கோங்க, அல்லது வெற்றிலை எடுத்துக்கோங்க, அல்லது மருதாணி இலை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, அல்லது நெல்லி இலை இருந்தால் எடுத்துக்கோங்க, அல்லது கற்பூரவள்ளி இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த இலை கிடைக்குதோ அந்த இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து தன ஆகர்ஷண இலைகள். அந்த செடின்னு சொல்லுவோம்ல, அந்த செடியிலேருந்து எடுக்கப்பட்ட இலைகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரே ஒரு இலை மட்டும் போதும், சரிங்களா? ஒரே ஒரு இலை மட்டும் போதும். நீங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே கூட பக்கத்தில் எங்கேயாவது இருந்தால் நீங்கள் பறிச்சுக்கலாம், சரிங்களா? இந்த இலை மேலே ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் வையுங்க. இந்த பொருளோட இதை மட்டும் நீங்கள் வையுங்க. காலையில் மட்டும் நீங்கள் வச்சா போதும். இப்போ காலையில் நான் வைக்கலைங்க, நான் பதிவே பார்க்கல, நான் மாலை நேரத்தில் தான் பார்க்குறேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து 6 ஆயிடுச்சு, இப்போ நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் வைக்கலாம். ஏன்னா அது குபேர காலம். ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் காலையில் பித்ரு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றுவீங்க. குபேர விளக்கு ஏற்றிட்டு இதையும் நீங்கள் வச்சிடுங்க, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் இரவு ஒரு 8 to 9 அந்த மணிக்கெல்லாம் இந்த 5 ரூபாயை எடுத்து நம்ம எப்பொழுதும் மஞ்சள் பையில் காசு சேர்த்து வைக்க சொல்லுவோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வியாழக்கிழமை குருஹோரையில் மஞ்சள் நிற பையில் பணம் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது நம்முடைய குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தும் அப்படிங்கிறது நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இந்த 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் பை இருக்கும் இல்லையா, துணி பை, எல்லாரும் வந்து ட்ரோல் பண்ணுவாங்களே கிராமத்துலேருந்து வரவங்கெல்லாம் அந்த மஞ்சள் பையை தான் எடுத்துகிட்டு வருவாங்கன்ட்டு. அந்த மஞ்சள் பை தான் நமக்கு செல்வ வசியத்தை ஏற்படுத்தும். அந்த மஞ்சள் பையில நம்ம நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள், அமாவாசையாக இருக்குது, ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கோங்க. அதில் சில்லற காசை சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. அந்த மஞ்சள் பையை உங்கள் பீரோவில் வைக்கணும். உங்கள் பீரோ எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டோட குபேர மூலை, தென்மேற்கு மூலை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் தினம்தோறும் அன்றாட வாழ்க்கையில நீங்க பின்பற்றக்கூடிய பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த பீரோல இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. இலையை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஸோ இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க.
செல்வமும் சேரும், முன்னோரோட ஆசியும் கிடைக்கும் நமக்கு. ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இலை, அதாவது சிகப்பு செம்பருத்தி தான் எடுக்கணும், வெள்ளை மஞ்சள்லாம் கிடையாது. சிகப்பு செம்பருத்தி, ஒற்றை இதழ் செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை, மருதாணி இலை அல்லது இது நெல்லிக்காய், அந்த இலைகள் எடுத்துக்கலாம். சரிங்களா? So thank you for வாட்சிங் this video. நன்றி.